நான் எந்த கண்ணு தெரியாதவன் கிடைக்கிறான் எங்களுக்கு, யாருமே கிடைக்கிறது இல்ல. கண் இருந்தும் தேவனை பார்க்க முடியாத, அவரை தேடாத இருக்கிற குருடர்கள் எத்தனை பேர். அத்தனை பேருக்கும் உன் கண் திறக்கப்பட்டு இருந்தால் நீ போய் இயேசு நல்லவர், என் கண்ணை திறந்திருக்கிறார், பாவத்துக்கும் அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் என் கண் மூடப்பட்டு நீதி உள்ள, இப்ப படிச்சமே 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 படிச்சமே, நீதி உள்ள நியாயாதிபதியாக என் ஆண்டவர் இருக்கிறார். வாங்க பிரதர் சர்ச்சுக்கு போகலாம். உன் கூட சேர்ற நண்பர்களை, உங்க கூட பேசுகிற அக்கா மார, தங்கச்சி மார, அப்பா மார, அம்மா மார என்னைக்காவது ஒரு வார்த்தை சொல்லி கூட்டு வந்திருப்பியா? நீ வர்றத தடுமாற்றம். அல்லேலூயா. பேச முடியாத ஒரு ஊமை, அவனுக்கு நீ வாயா இருக்கிறியா? உலகத்துக்காரியம் தான் பேசி பேசி மடினா ஜனம், அங்கே அது இங்கே இது, எவ்வளோ நேரம் நான் பேசுங்க, சும்மா நேரம் போகிறதே தெரியல. ஆனால் சத்தியத்தை மட்டும் பேசுறதுக்கு என்ன இல்லை, வாய்ப்பும் இல்லை, நேரமும் இல்லை. அல்லேலூயா. ஊனமற்றவன், முடியாது அவனால். தூக்கி தோள் மேலே போட்டுக்கின்னு மலை மேலே நடந்து போகணும். மலையில கர்த்தராக இயேசு கிறிஸ்து காத்து கொண்டிருக்கிறார். நீ யாராகிலும் ஒருத்தரை கூட்டிட்டு வருவ, நான் அவனுக்கு சுகம் கொடுப்பேன்னு காத்துட்டு இருக்கிறார். யாராகிலும் அந்த வேலை செய்யறவங்க உண்டா நம்ம ஆலயத்தில்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு கால் வலிக்குது, எங்களுக்கு இடுப்பு வலிக்குது, எங்களுக்கு தலை வலிக்குது, இன்னும் அதுவே போகல. அதுவே போகாத உட்கார்ந்து இருந்தா எப்போ அவர் பாதத்தில் இன்னொரு ஆளை கொண்டு போயிடுவார். நானே இன்னும் அவர் பாதத்தில் உட்காரலங்க. அல்லேலூயா. நம்ம அன்னை தெரசா அம்மா எத்தனை பேருக்கு தெரியும்? அம்மா எத்தனை பேருக்கு தெரியும்? ஐயோ என்ன கையை அப்படி தூக்குறீங்களே. எல்லாருக்கும் தெரியும். அவங்க செய்த காரியம் தெரியுமா? ஒரு நாள் எல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, பெரியவங்களுக்கு சாப்பாடு இல்லை. ஐயோ என்ன பண்ணுறது, இவங்களுக்கு சாப்பாடு வேணுமேன்னு ஆதங்கம். தாய் உள்ளம் துடிக்குது, எங்கன்னா போய் அட்னாக்கு எதனா கேட்டு வாங்கி கொடுக்கலாம் அந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அன்னை தெரசான்னா சும்மா ஐயோ நம்ம கிறிஸ்டின் அம்மா அவங்க ரொம்ப அப்படியே உலக பேர் புகழ்ச்சி பெற்றாங்கன்னு நினச்சிக்காத. உலக புகழ்ச்சி பேர் பெற்றது சும்மா வரல. அவங்க கேட்கவும் இல்லை எனக்கு வந்து கொடுன்னு. அவங்க அந்த மாதிரி ஆள் சொல்லாதவங்க அவங்க. அப்போ ஒரு பெரிய பணக்காரன் வீட்டுக்கிட்ட போய் வாசப்படியில் நின்று கேட்டுக்கிட்டு நின்று, ஐயா பிச்சைக்காரங்களுக்கு வேலை தொழில் இல்லை அப்படின்னு அவன் நேராக வந்தானா, என்னம்மா ஐயா எங்கள் பிள்ளைங்க சாப்பிடல ஐயா, எதனா இருந்தால் கொடுங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் வேலை தொழில் இல்லை, எங்கன்னா போயிட்டு எதனா வேலை கீழே செஞ்சு எதனா சம்பா சாப்பிடுங்க, பிச்சை எடுக்கிறது விட்டா வேற வேலை தொழில் இல்லையா அப்படின்னா, இல்லையா எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பட்னியாக இருக்குது ஐயா அப்படின்னு கை நீட்டின உடனே காரி துப்புனானா, கையில் என்ன எச்ச.
அவங்க சொன்னாங்களாம், எனக்கு போதும் ஐயா, கொடுத்தது போதும் ஐயா அப்படின்னு நேராக அந்த ஹோமில் வந்து முழங்கால் படிட்டு துப்பிட்டு போயிட்டான் அவன் உள்ள. இவங்க நேராக ஹோமில் வந்து அந்த ரூமில் வந்து முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இன்றைக்கு இது கொடுத்ததற்காக சோத்திரம். ஹல்லேலூயா. நல்லா சாப்பிட்றோம், நல்லா நிம்மதியாக இருக்கிறோம், போதும் போதும். கிறிஸ்தவ வாழ்க்கையா இது? அவனை துப்பினவனை ஆண்டவர் ஒரு உழுக்கு உலுக்கிருக்கிறார். என் புள்ள கையிலடா துப்பிட்ட, வாடா பின்னாடி. அவன் ஓடி வந்து பார்த்தான், எல்லாம் ஊனமற்றதும் கண் இல்லாததும் வாயில்லாததும் அனாதை பிள்ளை. அவன் பார்த்து ஓடி போய் அந்த அம்மா காலை பிடிச்சிக்கினானா, அம்மா என்னை தயவு செய்து மன்னிச்சிடம்மா, இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்கன்னு சொல்லலையே என்கிட்ட நீங்கள். நான் யாரோ சும்மா இந்த மாதிரி பிச்சை எடுத்து குடிப்பாங்க, பொய் சொல்லுவாங்க, அவங்களுக்காக வாழ்வாங்க தான் நினச்சேன். ஆனால் அம்மா உன் மனசை கொஞ்சம் கேட்டு பாரு, ஒரு சின்ன உலுக்கு உலுக்கி பாரு. நீ யாரு, நீ எங்க இருந்த, உனக்கு என்ன செய்தார் ஆண்டவர், நீ அவருக்காக என்ன செய்திருக்கிற கேட்டார்னா சொல்லுவியா? என்றைக்கு மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கு மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, ஏழைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ, இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ, தனிமையான எனக்கு சகாயன் நீரே அல்லவோ, எனக்கு ஆதரவும் நீரே அல்லவோ. நான் ஒருவேளை கைவிடப்பட்டிருந்தேன்னா நான் என்றைக்கும் மரித்து போயிருப்பேன். ஒருவேளை ஏசப்பா என்னை தேடி வராம போயிருந்தான் இங்க வந்து நிற்க வாய்ப்பு இல்லை. நான்கு விதமான ஜனங்கள், நான்கு விதமான பாடுகள், இவளெல்லாம் தூக்கி சுமந்து, தப்பா இதோ வந்துட்டார் ஏசாமி, இதோ இதோ இங்கே தான் உட்காந்துருக்கிறாரு, இதோ அங்கே தான் நிற்கிறாரு, அதோ அதோ சுகம் கிடைச்சிடும், கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க, பொறுத்துக்கப்பா, பொறுத்துக்க. தூக்கியும் போய் ஏசப்பா பாதத்தில் வச்சுட்டாங்க. அல்லேலூயா. படிங்க 31. ஊமையனை கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஊமையன் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு, அம்மா உங்கள்கிட்ட என்ன பிச்சை எடுக்க வந்தார் ஆண்டவர்? உன் பிச்சை எடுக்கிற சூழ்நிலையை மாற்றத்தான் வந்தார். உன்னால நடக்க முடியாது இந்த பூமியில. எனக்கு கால் நல்லா இருக்கு, நான் நல்லா நடக்கிறேன், நான் ஓடுறேன், ஓடிடுறேன். கடைசியில் சொல்றது என்ன தெரியுமா? நான் ஓடினதுனால தான், நான் சம்பாதிச்சதுனால தான், நான் தான், நான் தான். உன் கஷ்டம் உன்னை விட்டு எங்கேயும் போயிடாது. மறுபடியும் அது ஒரு நாள் காத்திருக்கும் சொல்லும், நான் இப்படியெல்லாம் பண்ணேன், இப்படியெல்லாம் பண்ணேன், அதான் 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 சொல்லும். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் பாதத்தில் கொண்டு வச்சிட்டப்பா, நீங்க பார்த்துக்குங்கப்பா. இப்போ ஊமைய கீழேருந்து மேலே வர வரைக்கும் அப்படி என்ன பாஷை பேசினானோ, ஆனால் மேலே ஆண்டவர் பாதத்தில் வைத்த உடனே பேச ஆரம்பித்து விட்டா. அல்லேலூயா. இயேசுவே என் தெய்வமே, அல்லேலூயா. பேச ஆரம்பிச்சிட்டாம்மா. உங்களுக்கெல்லாம் வாய் நல்லா தானே இருக்குது, நீங்க குணம் அடையலையா? நீங்க பேசக்கூடாது ஆண்டவர்கிட்ட. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நொண்டி நொண்டி நடந்தோம், நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நம்ம வாழ்க்கையே ஒரு நொண்டித்தனமா இருந்தது, மேலே ஏற முடியல.
எங்கேயும் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியல. ஆனா ஆண்டவர் உன்னை நடக்க வச்சிருக்கிறாரு. நீதியின் பாதையில ஏன் நடக்க மாட்ற? அல்லேலூயா. ஊனமற்ற வாழ்க்கை. அவங்க தான் ஊனமற்று கிடக்குறாங்கன்னு நினைச்சுக்காத. உனக்குள்ள எவ்வளவு ஊனம் இருக்கு தெரியுமா? நிறைய இருக்குது, கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நல்லா நடக்கும்போது நல்லா பேசும்போது நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கிறேன் சொல்லாத, நினைக்காத. அல்லேலூயா. ஆண்டவர் பாதத்துல வைத்த உடனே ஜனங்க பார்க்குறாங்க, எப்பா இதுக்கு காரணம் யாரு? இது அவர் தான் கூட்டாந்தாரு, இது அந்த அம்மா தான் கூட்டாந்துச்சு, இது அந்த அண்ணன் தான் கூட்டாந்தாரு எங்களை இந்த ஆலயத்துக்கு, அதனால தான் இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம். அல்லேலூயா.